நான் வந்து இந்த போலீஸ் கஸ்டடியிலிருந்து நான் ஓடி தப்பி வந்து இவகிட்ட சிக்கி இவகிட்ட மாட்டி வந்து வீரப்பன் கிட்ட இவன் இவர் கூட்டிகிட்டு போகிறாரு.
ம்.
நீ ஓடி போனேன்னா உங்களை குடும்பத்தால் நாசம் பண்ணிடுவேன், முதல்ல ஏற்கனவே நடந்திருக்குதல்ல, நீ ஓடி போய் ஏதாச்சும் தப்பிச்சுட்டு ஓடி ஓடி போனால் உங்கள் குடும்பத்துல எல்லாம் வந்து அழிச்சிருவேன், நீ ஓடக்கூடாது, ஒரு எட்டு பத்து நாள் இரு நான் அனுப்புகிறேன் அப்படின்னு தான் என்னைய கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம்.
அதுல வந்து அம்பாசை அழகு எல்லாருக்கும் அம்பாசை இருப்பாம்மா.
ம்.
எல்லாருமே வகத்துலேயே சோறு கூட அப்படியே வாயிலிருந்து கூட கழட்டி கொடுத்துருவான். அந்த மாதிரி மனுஷன் தான் அவன். நான் வந்து வேணுமேனு சொல்ல மாட்டேன், என்ன நடந்தது தான் நான் சொல்லுவேன். சத்தியமாக உண்மையாகத்தான் நம்ம சொல்லுவோம். பொய் கீ அது இதெல்லாம் நமக்கு வேண்டவே வேண்டாம். பொய் எவ்வளோ நாள் வருங்க, அது என்றைக்கும் வாங்காது.
ம். வீரப்பன் எப்படி சகுனம் பார்ப்பாரோ அந்த மாதிரி நீங்களும் துப்பாக்கியை வச்சு சகுனம் பார்ப்பீங்களாமே?
ம் ஆ அது பார்ப்போம், கல் குறி போட்டு பார்ப்போம். நல்லது வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்னுவோம், கெட்டதாக வந்தால் கெட்டது தானே நடக்கும், இந்த பக்கம் போகக்கூடாது. இப்போ இப்போ கிழக்கு போகிறோமா,